ரொம்ப நல்லா ஜிம் பண்ணிட்டு வர்றீங்க, ரொம்ப நல்லா வாக்கிங் பண்ணி முடிக்கிறீங்க, அதுக்கப்புறம் அதில் ஒரு சோர்வு வரும். ஆனால் சூப்பராக நமக்கு ஒரு அந்த என்டார்ஃபின்ஸ் ஒன்று சுரக்கும், அதில் ஒரு சந்தோஷம் வரும். அந்த சமயத்தில் அப்படி எப்பவுமே அவங்க வந்து அப்படி ஒரு என்கரேஜ் பண்ணி அந்த காலகட்டத்தில் இல்லை நமக்கு ஒன்றுமே ஒரு பயந்தாங்கொல்லியாக வேற இருப்போம், ரொம்ப பயந்தாங்கொல்லியாக இருப்போம். இப்போ ப்ரெசண்ட்டாக இருக்கிற இடத்துல நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க அப்படிங்கிறத உணர கற்றுக்கணும், அது பண்ணணும். அது மட்டும் இல்லை, வெரி ஃபீல் ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணிட்டு ஒரு செல்லம் இந்த உலக மக்கள் இதை பார்த்துட்டு இருக்க அன்பான அறிவான செல்லங்கள், அது மட்டுமல்ல என்னோடு கலந்த எனது reiki குழந்தைகள் எல்லாரும் எல்லா வளங்களையும் பெற்று பிரமாதமாக வாழணும்னு வேண்டிக்கிறேன். இன்னைக்கு ஒரு அஞ்சு விரல் இதனுடைய மாயம் என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். அஞ்சே விரல் தான் இது என்னென்ன மாயங்களை செய்ய போகுது அப்படின்னு பார்ப்போம். இந்த அஞ்சு விரலில் அஃப்கோர்ஸ் நம்ம விரலில் நம்ம என்னென்னலாம் நம்ம மூலையில் இருக்கோம், நம்ம வாழ்க்கைக்கு என்னென்ன தேவையோ, நவ கிரகங்கள் அங்கே இருக்கிறாங்க, இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்காங்க, பன்னெண்டு ராசிகள் இருக்கிறாப்புல, நம்மளுடைய எழுபத்தி ரெண்டாயிரம் நாடீசனுடைய தன்மையும் இந்த அஞ்சு விரலில் அடக்கம். அதாவது பத்து விரல் நம்ம விரல்கள்லையும் கால் விரல் கால்லையும் கையிலையும் அடக்கம். புரிஞ்சுதா? கைனா இந்த உள்ளங்கை, வெளியே புறக்கை, இந்த ரெண்டுக்குள்ளேயும் அடக்கம். அப்படி இருக்கிறப்ப இதில் எல்லாமும் அடக்கம். ஒவ்வொரு எல்லா செல்லுடைய இன்ஃபர்மேஷனும் இவாள்கிட்ட இருக்கும். அதனால் கையில் பார்த்தீங்கன்னா ரேகையில் எவ்வளோ இருக்குது தெரியுமா? விஷயம் நிறையா இருக்குது, ஒவ்வொரு விஷயம் இருக்குது. எங்கள் டாக்டர்ஸ்க்குமே நகத்தில் விஷயம் இருக்குது. நகத்தை மட்டும் இல்லை, ஒன்று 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 நிறைய விஷயங்கள் இருக்குது. அது வந்து நம்ம சயின்டிஃபிக்காகவும் இருக்குது, மெட்டாஃபிசிக்கலாகவும் இருக்குது. அதாவது உங்களுக்கு நான் நிறையா தரம் சொல்லியிருக்கேன், இந்த கையில் சும்மா அப்படி அப்படி டச் பண்ணால் அது என்னென்ன நடக்கும் அப்படிங்கிறது நிறையா விஷயங்கள் இருக்குது. அது இன்றைக்கி கொஞ்சம் தெரிஞ்சுக்க போகிறீங்க, புரிஞ்சுதா கண்ணுங்களா? அப்புறம் ஒரு அருமையான இது ஒரு கலை, ஒரு நுட்பமான கலை, சாதாரணமாக தெரியும், ஆனால் அது பிரம்மாண்டத்தை உண்டு பண்ணும், அதை மறக்கக்கூடாது. இப்போ நமக்கு வந்து நமக்கு தேவை வந்து நம்பிக்கை வேணும், அது ஒன்று. ரெண்டாவது வந்து என்ன, கவலையெல்லாம் போகணும், கொஞ்சம் மென்டலி ஓய்வு வேணும் இல்லையா? ஃபிசிக்கலாக ஓய்வுங்கிறது வேண்டியதில்லை. நமக்கு வந்து வயசு இருக்க பிள்ளைங்க நல்லா இது பண்ணுங்க, நாங்களே ஃபிசிக்கல் ஓய்வு கேட்கறது இல்லை அப்படின்னா பார்த்துக்கோங்க. எப்போவுமே வந்து ஓய்வுங்கிறது என்ன இருக்குன்னா, உங்கள் மனசுக்கு ஓய்வு கொடுக்கலாமே ஒழிய உடம்புக்கும் இதுக்கும் வந்து ஓரளவுக்கு ஓய்வு கொடுக்கணுமே ஒழிய என்னாலுமே வந்து நம்ம என்ன பண்ணணும், வேலை செய்யணும் அப்படிங்கிறத நீங்கள் நினைக்கணும். அப்படி இல்லைன்னா ஓல்டாயிரும் புரியா? நம்ம சைனாப்சஸ்க்கு வந்து என்ன பண்ணணும், சுருங்க ஆரம்பிச்சிடும் பிரெயினில். அப்போ இது எல்லாம் கிடைக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, முதல்ல உங்கள் மூச்சை பண்ணிக்கணும்.
அது மூணு தடவை பண்ணிக்கிறீங்க. மூணு தடவை பண்ணிட்டீங்களா? அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, மூச்சை உள்ளே இழுக்கணும். பாருங்க, அப்படி மூச்சை உள்ளே எடுத்துட்டு பிடிக்கக்கூடாது, மூச்சை எடுத்து வெளியே விடணும். வெளியே விடுறப்ப உங்கள் பெருவிரலால் உங்கள் என்ன ஆள்காட்டி விரலை தொடணும். இப்படி தொடணும், அவ்வளோதான். பெருவிரலால் ஆள்காட்டி விரலை தொட்டு அப்படி லேசாக அமுத்தணும். அப்படி லேசாக அப்படி அந்த அழுத்தம், அது ஒரு ஒரு பஞ்சு மாதிரி அந்த இது மாதிரி இருக்கும், ஒரு இதில் அமுக்குன மாதிரி இருக்கும். அப்படி அமுக்கி பார்த்தீங்கன்னா அந்த ப்ரெஷர் தெரியும் கையில். அப்படி சும்மா அப்படி அமுக்கி அப்படி விட்டுறணும். அப்படி அமுக்கி அப்படி அப்படி வச்சுக்கிறீங்க. அமுக்கிட்டீங்களா? அமுக்கிட்டு என்ன நினைக்கணும் தெரியுமா? உங்கள் வாழ்க்கையில் இல்லையா ரொம்ப சந்தோஷமாக ஆடி பாடி அதுக்கப்புறம் வந்து அப்படியே சோர்வு வந்தது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு தெரிஞ்சது என்னுடைய படிப்பு தான் எனக்கு தெரிஞ்சது இல்லையா? ரொம்ப ஒரு ஒம்பது மாதம் ராவும் பகலும் படிச்சிருப்போம். படிச்சு போட்டு எக்ஸாம் எழுதி பாஸ் அப்படின்னு சொன்ன உடனே டிஜிஓவில் ஆமாடின்னு அன்றைக்கி வந்து பாருங்கள் ஒரு ரிலாக்ஸேஷனு, அந்த சோர்வு என்ன அதில் அப்படியே போய் எங்களுடைய சீஃபை கூட என்னால் பா போய் பார்த்து வெயிட் பண்ணி பார்த்தேன். அவங்க ரொம்ப பிஸியாக இருந்தோடனே அப்புறம் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தவ தான் இல்லை. அந்த மாதிரி வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னாமா அந்த ஒரு சந்தோஷத்தினுடைய எல்லைக்கு போய் நம்ம உடம்பு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டிருந்தாலும் கூட அந்த கிடைக்கும், அதுக்கப்புறம் கிடைக்கிது இல்லையா சந்தோஷம். அந்த கஷ்டம் முடிச்சதுக்கப்புறம் அந்த சந்தோஷமான உணர்வு இருக்குல்ல, அதை நினச்சி பார்க்கணும். இதை கொஞ்சம் அப்படி அமுக்குறீங்கன்னா பங்கு பங்கு மெத்தையாக அமுக்கிற மாதிரி இருக்கும் கையை. நீங்கள் மெதுவாக செஞ்சு பார்க்கணும். அதை நம்ம சொல்கிற செஞ்சு பாருங்கள். அப்போ நான் அதாவது ரொம்ப ஸ்விம் பண்ணிட்டு வர்றீங்க, ஸ்விம்மிங் பண்ணிட்டு வர்றீங்க, ரொம்ப நல்லா ஜிம் பண்ணிட்டு வர்றீங்க, ரொம்ப நல்லா வாக்கிங் பண்ணி முடிக்கிறீங்க. அதுக்கப்புறம் அதில் ஒரு சோர்வு வரும். ஆனால் சூப்பராக நமக்கு ஒரு அந்த என்டார்ஃபின்ஸ் ஒன்று சுரக்கும், அதில் ஒரு சந்தோஷம் வரும். அந்த சமயத்தில் அப்படி அப்படி வந்து பண்ணி அப்படியே அந்த சந்தோஷத்தை ஃபீல் பண்ணணும். புரிஞ்சிச்சாக்கணுங்களா? அந்த சோர்வை ஃபீல் பண்ணணும். அதனால் வர அந்த டயர்னஸை ஃபீல் பண்ணி அப்படியே சந்தோஷ டயர்னஸை ஃபீல் பண்ணுறீங்க. இது முதல் இது ஆச்சா. ரெண்டாவது அடுத்ததுன்னா உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் நடந்திருக்கும், நிறையா விஷயம் நடந்திருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா நமக்கு யாராவது இல்லை ஒரு அன்பை ரொம்ப காட்டியிருப்பாங்க. அதாவது நமக்கு என்ன பண்ணுவோம், சில சமயங்களில் அன்பை ரொம்ப உணர்ந்திருப்போம் யாருக்கிட்டையாவது. நம்ம வாழ்க்கையிலே ரொம்ப அன்பு, அந்த அன்புன்னு ஒன்று எதா வாழ்க்கை ஃபுல்லாக வந்து இருக்கணும், அன்பே உணரலைன்னு சொன்னால் அதெல்லாம் டூப்ளிகேட் டுப்பா சுப்பா, நான் ஒத்துக்க முடியாது. எங்கேயோ ஒரு இடத்துல நம்ம அந்த அன்பை ஃபீல் பண்ணியிருப்போம். அந்த அன்பு எப்படி அப்படின்னா அது மனசை தைக்கிற அன்பாக இருக்கணும் இல்லை, அந்த மாதிரி ஒரு அன்பான விஷயங்கள். ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஏன் வாழ்க்கையில் வந்து சொன்னேன், when I was doing my first M B B S, நமக்கு உலகம் தெரியாது, ரொம்ப உலகம்லாம் தெரியாது. நான் அப்போ வந்து பியூசி நான் திண்டுக்கல் ஆர்ட்ஸ் காலேஜில் படித்தேன். படிக்கிறப்ப அப்போ தான் எங்கள் ஃபஸ்ட் பேட்ச். எங்களுக்கு பிரின்ஸிபல் வந்து திரு கமலா அவங்க பேர், கமலான்னு. அவங்களும் என்ன மாதிரியே இருப்பாங்க அவங்க. நான் அவங்க பொண்ணுன்னு சொல்லுவாங்க, ஆனால் அவங்க கல்யாணமே ஆகலை. இப்போ அவங்க கல்யாணம் ஆகலே தெரியாதவங்க தெரியாதவங்களுக்கு என்ன தெரியணும்னா பொண்ணுன்னு கேட்பாங்க. அப்படி இல்லைன்னா தெரிஞ்சவங்க வந்து தங்கச்சியா அப்படின்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு ரெண்டு பேரும் ஒரு சாயலாக இருப்போம். அதில் ஒரு பாசம் வந்துடுது. அது உலக நியதின்னு நான் நினைக்கிறேன். அதில் அவங்கள எனக்கு எப்படி சொல்கிறது, ஒரு தாய், அதுக்கு மேலான ஒரு இவங்க. நான் கெமிஸ்ட்ரி கிளாஸில் படிக்கிறப்ப மீனாட்சி அப்படின்னு அவங்க கூப்பிடுவாங்க. கூப்பிட்டுட்டு ஒன்றுமே செய்ய மாட்டாங்க அப்படிம்பாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம், அவங்க ரூம் போகணுன்னு அர்த்தம். அந்த ரூமில் வந்து அவங்களுக்கு கொடுத்த ஒரு இட்லியில் எனக்கு ரெண்டு இட்லி எடுத்து வச்சுருந்து அதில் மேலே மிளகாப்பொடி தடவி வச்சுருப்பாங்க. அதை நான் எடுத்து சாப்பிட்டுட்டு வருவேன். அப்படின்னா நீங்கள் பார்த்துக்கோங்க, எத்த வித ஒரு அன்பை யார் யார்கிட்ட காட்டுறாங்க இல்லையா? நான் அஃப்கோர்ஸ் அவங்க ரூமில் தான் தங்கியிருந்தேன். அப்போல்லாம் வந்து கமிஷன் கிடையாது ஸ்டூடெண்ட்ஸ்குள்ளே. ஏன் இவ்வளோ மட்டும் உங்களோட வச்சுக்கிறீங்க அப்படிலாம் யாரும் கேட்டதில்லை. நானும் எங்கள் ஃபிசிக்ஸ் மேடம் அவங்க அவங்க தான் இருந்து இருந்திருக்கோம். ஆனால் அது ஒரு சந்தோஷம். நான் தான் மெஸ் செக்ரட்டரியாக இருந்திருக்கேன், ட்ரமாட்டிக் செக்ரட்டரி, லேப் செக்ரட்டரி, நிறைய செக்ரட்டரியாக அப்போ நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். அங்கப்போ நல்ல மார்க்கும் எடுத்தேன், டிடி ப்ளஸ் ஏ ப்ளஸ். அந்த காலத்தில் அவ்வளோலாம் நல்லா ரொம்ப நல்ல மார்க்ஸு. அது எப்படின்னா அந்த ஒரு அன்பு டச்சிங், அது அந்த இது யா ஏன் அவங்க செய்யணும், அது ஒன்று. அதே மாதிரி என்னுடைய ஃபர்ஸ்ட் எம்பிபிஎஸ்லேயும் ஒன்று நடந்துச்சு. அது என்னென்னா, அப்போல்லாம் ஒன்றுமே தெரியாது, புடவை உடுத்த தெரியாது, அது எப்படி உடுத்தணுங்கிறது தெரியாது, ஒன்றுமே தெரியாமல் தான் இருப்போம். சின்ன பிள்ளைலாம் இருப்போம், பியூசியில் பாவாடை சட்டை தான் போட்டிருப்போம். எம்பிபிஎஸ் போனேன். அப்போ டாக்டர் ஜெயக்குமாரி எங்களோட படித்தவங்க, ஜெயக்குமாரி, அந்த அன்பை நான் மறக்கவே முடியாது. ஒரு குழந்தை மாதிரி நடத்துவாங்க எங்களை. என்னடா செய்கிற, என்னடா உனக்கு வேணும், புடவை எப்படி உடுத்தணும்டா. நான் ஒவ்வொரு நாளும் புடவை உடுத்தி அதில் பின்னு குத்துறப்ப எல்லாத்தையும் நான் டாக்டர் ஜெயக்குமாரி நினைப்பேன். எவ்வளோ வருஷம் ஆயிடுச்சே, நாங்கள் படித்த ஐம்பத்தஞ்சு வருஷம் ஆச்சு மெடிக்கல் காலேஜ் படித்தேன். நான் மறக்கவே முடியாது என் ஜெயக்குமாரியை. அந்த அன்பை காட்டுற அவங்க மடியில் போய் படுத்துக்குவோம். படுத்து அந்த மடியில் வந்து அவங்க தலையை இருக்கும், என்னடா செல்லம் இப்போ என்ன நம்ம என்ன ஃபெயில் ஆகிட்டோமே கவலைப்படுறியா, அதை பற்றி கவலைப்படாதீங்க. எத்தவுமே அவங்க வந்து அப்படி ஒரு என்கரேஜ் பண்ணி அந்த காலகட்டத்தில் இல்லை நமக்கு ஒன்றுமே ஒரு பயந்தாங்கொல்லியாக வேற இருப்போம், ரொம்ப பயந்தாங்கொல்லியாக இருப்போம். அப்போ எங்களை ஒரு அன்பை காட்டினது என் தாய்க்கு சமமான எங்கள் ஜெயக்குமாரின்னு ஒருத்தங்க. இந்த ரெண்டு அன்பை மறக்கவே முடியாது. அதுக்கப்புறம் சொல்லப்போனால் வாழ்க்கையில் எவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கு இல்லை, நான் சொல்லிக்கிட்டே இருக்கலாம் என்கிட்ட அன்பை காட்டணும். இது மாதிரி உங்கள் வாழ்க்கையிலையும் யாராவது அன்பை காட்டியிருப்பாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்கள் பெருவிரல் இருக்கு இல்லையா, அதை உங்களுடைய பெருவிரல் கொண்டு நடுவிரல் இருக்குல்ல, அதில் கொஞ்சம் அப்படி அமுக்கணும்.
இந்த நடுவரில் அப்படி அமுக்கிட்டு அப்போ அப்படியே அந்த அன்பை கொண்டாந்து அதெல்லாம் வந்து ரீகலெக்ட் பண்ணணும். பண்ணினீங்கன்னா that will carry to the body, entire பாடிக்கு அது போகும். புரிஞ்சா கண்ணுங்களா? அந்த அன்பு வந்து என்டையர் பாடிக்கு போய் சர்க்குலேட் ஆகும். புரிஞ்சுதா? அப்போ அது ஒரு இதை நமக்கு கொடுக்குது. இதுதான் மிடில் ஃபிங்கரில் டச் பண்ணுறது. ஆச்சா, அடுத்தது அதாவது நம்மளை யாராவது ரொம்ப பாராட்டியிருப்பாங்க. வாழ்க்கையில் யாராவது ஒருத்தவங்க பாராட்டியிருக்காம பாராட்டுதலே இல்லாமல் இருந்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப மக்ஸுன்னு அர்த்தம். மக்ஸு தான் ரொம்ப அப்படி இருக்கணும் அர்த்தம். பாராட்டு நீங்களும் கற்றுக்கணும், அடுத்தவங்க வந்து நமக்கு பாராட்டுறதை நம்ம அப்ரிஷியேட் பண்ணணும் இல்லை? அப்போ இந்த பாராட்டுதலை எப்படி நம்ம உணர்றது அப்படிங்கிற பாருங்க. உங்களுடைய மோதிர விரலை கொஞ்சம் அமுக்குனீங்கன்னா மெத்த மாதிரி அமுக்கும். அமுங்கிச்சா அப்போ என்ன பண்ணணும், யாராவது பாராட்டுறதை நினச்சி பார்க்கணும். யார் நம்மளை பாராட்டினாங்கன்னு. என்னை நிறையா பேர் பாராட்டியிருக்காங்க இல்லை, நிறையா பேர் பாராட்டியிருக்காங்க. அதில் டாக்டர் அகஸ்டின், என்னுடைய நான் இந்தியா பாப்புலேஷன் ப்ராஜெக்ட் ஃபைவ்ல அசிஸ்டன்ட் ப்ரோக்ராம் ஆஃபீஸர்னு ஒரு போஸ்ட் கொடுத்தாங்க. அதில் நான் இருந்தப்ப என்னைய ஹோல் மெட்ராஸில் இருக்க அத்தனை ஒன் ஹண்ட்ரட் ஃபிஃப்டி ஃபைவ் இது ஹாஸ்பிட்டல்ஸையும் எங்கெங்கே எங்கெங்கே பிரித்து, ஏன்னா அங்கங்கே அங்கங்கே பாப்புலேஷன்ஸ் இருந்துச்சு, அதெல்லாம் பிரிச்செல்லாம் பண்ணோன்னே வெரி குட் ஒர்க் you டிட்னு அந்த அப்ரிஷியேட் பண்ண சந்தோஷத்தை இன்னும் கூட நான் ஃபீல் பண்ணுறேன். அந்த மாதிரி உங்களுக்கு இது உதாரணத்துக்காக சொல்கிறேன், என் வாழ்க்கையில் நடந்ததை நான் நினச்சி பார்க்குறேன். அப்போ நீங்களும் அது மாதிரி உங்கள் வாழ்க்கையை தேடி கண்டுபிடிச்சி நினச்சி பாருங்கள். இது அம்மா சொன்னதை செஞ்சு பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் நிஜமாவே you will feel fresh. நீங்கள் யாருமே இல்லை, எதுவுமே இல்லாத ஒரு ஆள் கிடையாது. உங்கள்கிட்ட எல்லாமே இருக்கிறத நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. தெரிஞ்சுமாக்கணுங்களா? இது ஆச்சா. அடுத்த விரல் கடைசியாக நம்மளுடைய சுண்டு விரல். இந்த சுண்டு விரலுக்கு என்னென்னா, இப்போ அப்படி இங்கே இருக்கிறீங்க, இங்கே என்ன காற்று இருக்குது, இங்கே என்ன சப்தம் இருக்குது, இங்கே என்ன மனம், நமக்கு என்ன ஃபீல் பண்ணுறோம் இல்லையா? உங்கள் ஃபைவ் சென்ஸ் யூஸ் பண்ணணும். இங்கே வேறு எந்த மாதிரி இருக்குது, வேறு என்னென்ன சவுண்டெல்லாம் கேட்குது, இப்போ ப்ரெசண்ட்டாக இருக்கிற இடத்துல நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க அப்படிங்கிறத உணர கற்றுக்கணும். அது பண்ணணும். அது மட்டும் இல்லை, வெரி ஃபீல் ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணிவிட்டு, ஆஹா என்ன இனிமையானது இந்த உலகம், இன்றைக்கி நம்ம உயிரோடு இருக்கிறோம், நம்ம நல்லா மூச்சு விடுறோம் இல்லையா, நம்மளை சுற்றி இருக்கவங்க நல்லா இருக்காங்க, அதுக்கு நன்றி நன்றி நன்றின்னு சொல்லி இந்த விரல் தொடரும். இது ஒரு பிரமாதமான ஒரு எக்ஸசைஸு. இதை நீங்கள் நல்லா பண்ணீங்கன்னா சந்தோஷமாக ராத்திரி படுக்க போகும்னால ஒரு எவ்வளோ நேரம் ஆயிரும், talk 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 one one minute தான் சந்தோஷத்தின் எல்லைக்கு போயிடலாம். சரி, எப்போவுமே நான் சந்தோஷமாக இருக்கணும் அப்படி உங்களுக்கு ஒரு manthiram சொல்லி கொடுக்கட்ட கண்ணுல ஒரு manthiram பேசுவோமா? ஓம் ஆரா பாசா நாத்தி ஆரா பாசா நாத்தி ஆரா பாசா நாத்தி. புரிஞ்சுதா? ஓ ஆரா பாசா நாத்தி எழுதி வச்சுக்கணும், மந்திரத்தை போட மாட்டாங்க. ஓம் ஆரா பாசா நாத்தி அதை எழுதி வச்சுக்கிட்டு அதை மனசுக்குள்ள சொல்லிட்டு கொஞ்ச நேரம் மூச்சை மட்டும் வாட்ச் பண்ணிங்கன்னா சூப்பரான சந்தோஷம் கிளம்பி வந்துடும். நீங்கள் வாழ்க்கை ஃபுல்லாக சந்தோஷமாக இருப்பீங்க. இதெல்லாம் நம்ம நம்மளே பண்படுத்துறதுக்கு இது ஒரு உங்களுக்கு வந்து இது வந்து இந்த அஞ்சு விரல்கள் வேலை பண்ணுது. புரிஞ்சா கணக்குங்களா? ஓகே, இது மாதிரி பண்ணி பார்த்துட்டு சந்தோஷத்தை ஃபீல் பண்ணுங்க. ஐ அம்மா அப்படி சொன்னாங்களே, அம்மா சந்தோஷத்தை கொடுத்தாங்களேன்னு ஒரு விரலை தொட்டுக்கோங்க. Okay, I love you all my lovely children. Good luck கண்ணுங்களா. By சொல்லுங்களேன்.